அன்பான மக்களே, இது என்னங்க ட்விஸ்ட்டு? நிவின் வந்துட்டு யமுனாவை வந்து வீட்டை விட்டு துரத்திடுறாரு. ஏன் அப்படின்னா, நீ போய் காவேரி லைஃப்பை கெடுத்துட்டு வந்துட்ட, காவேரியை வாழ்க்கையவே கெடுத்தது நீ தான், அவள் லைஃப் உன்னால தான் போச்சு அப்படின்னு சொல்லி நிவின் வந்து ராகினி யமுனா கிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போடுறாரு. அப்போ யமுனா வந்து நான் ஒன்றும் பண்ணலைங்க, அக்கா லைஃப்பை தான் காப்பாற்றிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து யமுனா சொல்லுவாங்க. நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற காவேரியோட லைஃப்பை சேவ் பண்ணிட்ட, அவளை வந்து விஜய்கிட்டேருந்து காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லி நீ நினச்சிக்கிட்டு இருக்க, அப்படி இல்லை, காவேரியை வந்து அவள் வாழ்க்கையை கெடுத்து நீங்கள் இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து பண்ணிட்டீங்க, அதுக்கு முக்கியமான காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நிவின் வந்து சத்தம் போடுறாரு. அப்போ அப்படியெல்லாம் இல்லைங்க நிவின் அப்படின்னு சொல்லி யமுனா சொல்கிறாங்க. அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது? நீ போய் இந்த மாதிரி வேலையை போய் நீ போய் எல்லாம் சொன்னதுனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் பெருசாகிடுச்சு, இல்லைன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லி வந்து நிவின் சொல்கிறாரு. அப்போ வந்து இல்லை, நான் காதால் கேட்டேன், அக்கா வந்து அவர் வந்து பேக்கை தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி யமுனா சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், மொதல் வீட்டில் போய் சொன்னது நீ தானே, நீ இங்கே என் வீட்டில் இருக்காத, எனக்கு உன்னோட வாழ இஷ்டமில்ல, நீ கிளம்புவோம் வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சண்டை போடுறாரு நிவின். அப்போ வந்து யமுனா வந்து நான் எதுக்கு போகணும், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்களும் சரி சரியாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து குமரன்ட்ட வந்து வந்து பேசுகிறாரு நிவின். ஆமாடா, அவர் வந்து விஜய் வந்து நடித்து நம்மளை எல்லாருமே ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்லுவார். அப்போ நிவின் என்ன சொல்லுவார், அவர் கண்டிப்பாக நடிக்கலைனே, இதில் ஏதோ பெரிய விஷயம் இருக்குது, ஏன்னே இப்படி பண்ணிட்டீங்க, இது எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் விட்டீங்களே, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிவின் வந்து சொல்கிறாரு. இல்லைடா, விஜய் வந்து நம்மக்கிட்ட சிரித்து சிரித்து பேசி நமக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி ஆனால் வந்து நம்மளோட எல்லாத்துலேயுமே விளாண்டு நமக்கு வந்து நம்மளோட கஷ்டத்தை அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காருடா அப்படின்னு சொல்லி குமரன் வந்து பயங்கரமாக பேசுவார். அப்போ நிவின் வந்து இல்லைண்ணே, நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு, நீங்கள் இப்போ காவேரியோட லைஃப்பை கெடுத்துட்டீங்க, அவளை வாழ விழாமல் கூட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறாரு நிவின். அப்பயுமே வந்து கேட்க மாட்டாங்க. இல்லைடா, வீட்டில் இருக்கிற எல்லாருமே கேட்டமேடா, அவர் வந்து நடிச்சிருக்காரு இவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து வந்து சொல்லிகிட்ருக்காரு குமரன். அப்போ நிவின் சொல்கிறாரு, இல்லை நான் அடித்து சொல்கிறேன், விஜய் வந்து அப்படி ஆள் கிடையாது, அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணது வேணா இருக்கலாம், ஆனால் அவர் தப்பான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி நிவின் வந்து சொல்கிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்ல, ஆமாண்ணே, இவ்வளோ நாளாக நீ அவரை கூட இருந்திருக்க, அவரை பற்றி நீ தான் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்க, நீ பக்கத்துலேயே இருந்த பார்த்த உனக்கு தெரிய வேணாமா, நீயாவது எடுத்து சொல்லியிருக்க வேணாமா அப்படின்னு சொல்லாமே, இல்லைடா அந்த இடத்துல எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ யமுனா தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ட்டு யமுனாவை வந்து நீ கிளம்பி எங்கேயோ போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நிவின் வந்து சண்டை போடுறாரு. கரெக்டாக தப்பா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?